நாம் இன்னைக்கு கருவாட்டு சோறு தான் பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாங்க அப்படின்னா நம்ம சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி இந்த மாதிரிலாம் கொடுத்து அசத்துவோம். நீங்கள் ஒன் டைம் கருவாட்டு சோறு சாப்பிட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி செய்து சாப்பிட்டீங்கன்னா திருப்பி உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா கருவாட்டு சாதம் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு இதோட சுவை ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி தான். சட்டி சூடானதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
Anything you want, anything you need. Your mind's got the key ingredient, it's belief. They deceive with the negativity, but I just slide right by that energy. Even when you feel
அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க.
slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 go.
அப்புறம் பூண்டு பற்களை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் மினியேச்சரில் பண்ணுறதுனால எல்லா பொருட்களோட அளவும் கம்மியாக தான் எடுத்திருப்பேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன உங்களோட அளவுகளை அதிகப்படுத்திக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கருவாட்டில் வந்து ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால உப்பு சேர்க்கும்போது ரொம்ப கவனமாக சேர்த்துக்கோங்க. நம்ம சாதமும் சேர்ப்போம். அதனால தேவையான அளவுக்கு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் எல்லாமே ஓரளவுக்கு நம்மளுக்கு வதங்கி தயாராகிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு தான் எடுத்துருக்கிறேன். அதை நான் வந்து ஒரு 3-4 மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டால் அதில் உள்ள முட்கள் எல்லாம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி நெத்திலியில் பண்ணிங்கன்னா சென்டரில் இருக்கக்கூடிய அந்த முள்ளை எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் துண்டு கருவாடில் பண்ணிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கருவாடுலையுமே பண்ணலாம். அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய அந்த முட்களை வந்து எடுத்துருங்க. இப்போ நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி தயாராகிடுச்சு. எண்ணெய் கூட பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய எல்லா மசாலாவையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, அப்புறமா வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறமா சின்ன ஜீரகத்தூள், இது கொஞ்சம் வாசமாக இருக்கும், நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா சேர்த்துக்கோங்க. அப்புறமா பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கருவாடை இது கூட சேர்த்துக்கோங்க.
நம்ம சேர்த்த மசாலா கூட இந்த கருவாடு கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ நம்மளுக்கு மசாலா கருவாடு எல்லாமே வெந்து தயாராகிருச்சு. நம்ம போட்ட எல்லா மசாலாவுமே நல்லா வதங்கி தயாராகிருச்சு. இந்த அளவுக்கு வரணும். ரொம்பவே வாசமாக இருக்குது. நம்ம எண்ணெய் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நான் வடித்து வச்சுருக்கக்கூடிய சாதத்தை இது கூட சேர்த்துக்கிறேன். சாதத்தை சேர்த்ததுக்கப்புறமா மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு உடனே இறக்கிற வேண்டியதான். ரொம்ப நேரம் அடுப்புலலாம் இருக்க வேண்டாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கியே கிளற ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப வாசத்தோட ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப காரசாரமான நம்மளோட கருவாட்டு சாதம் சூப்பராக தயாராகிருச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் கொஞ்சமாக சாதம் போட்டு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். இதுக்கு ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய புது புது ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். இன்னும் நிறைய புது புது ரெசிபிஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இணைந்திருங்கள் உங்கள் Keech kural சேனலுடன். டேஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.